வணக்கம், வேலுமணி thyrocare. பிரமிட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த பிரமிட்ல உச்சத்தில் இருக்கிறவங்க பணக்காரங்க, கீழே இருக்கிறவங்க ஏழை. அதுல பத்து ஸ்லைஸ்ன்னு சொல்லுவாங்க, அடுக்கு பத்தா பிரிச்சோம்னா நான் வந்து பத்தாவது ஸ்லைஸில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவன். அறுபதாவது வருடம் வரும்போது ஒவ்வொரு ஸ்லைஸா ஒவ்வொரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துல கிராஸ் பண்ணி கடைசியா அந்த ஒன்னாம் நம்பர் ஸ்லைஸுக்கு நான் ரீச் பண்ணியிருக்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகிலேயே மிக ஏழை என்ற ஒரு வர்க்கத்தில் இருந்து உலகிலேயே மிகவும் அதிகமான பணம் வைத்திருக்கும் வெற்றியை கண்டிருக்கும் வர்க்கத்திற்கு வந்திருக்கிறேன். சுருக்கமா சொல்ல போனா இந்தியாவுக்குள்ள அஞ்சாயிரம் கோடிக்கு மேல மதிப்பு உள்ள மனிதர்கள் இருப்பதே ஐநூறு பேர் மட்டுமே. அதுல அடியனும் ஒருத்தன். அப்படின்னா ஒரு நூத்தி ஐம்பது கோடி ஜனத்தொகை இருக்கிற நாட்டுல ஆயிரத்தில் ஒருவனாக வந்திருப்பது என்பது ஒரு வெற்றி என்பதை நான் உணர்கிறேன். அதுல என்னென்னலாம் சேலஞ்சஸ் இருந்தது, சேலஞ்ச் இல்லாத பயணமே கிடையாது, சேலஞ்ச் இல்லாத வெற்றியே கிடையாது. அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு ஸ்லைஸிலிருந்து மேல் ஸ்லைஸுக்கு போகிறது என்ன பிரச்சனை இருந்தது, எங்கூட அந்த ஸ்லைஸில் யார் இருந்தா, நான் என்ன டிஃப்ரெண்ட்டாக பண்ணி அடுத்த ஸ்லைஸுக்கு போனேன், அதை பண்ண முடியாமல் எத்தனை பேர் அங்கேயே இருந்தாங்க, எத்தனை பேர் அதில் தவறி கீழே போனாங்க, இது எல்லாம் என் கண் முன்னாக தெரிகின்றது. ஸோ இந்த ஒரு மகத்தான பயணத்தை நான் உங்களுக்கு வரும் தொடரில் ஒவ்வொரு நிலைமையிலும் அதை எப்படி சமாளித்தேன், பணமே இல்லாதப்ப எப்படி படித்தேன், வேலையே கிடைக்காததை எப்படி வேலையை பிடிச்சேன், அரசாங்க வேலை கிடைச்சி நிம்மதியாக உட்கார்ந்து சாப்பிட்டு தூங்குறத விட்டு போட்டு ஏன் அந்த வேலையும் விட்டுட்டு வெளியே வந்தேன், வடநாட்டில் உட்கார்ந்து தொழில் பண்ணால் எவ்வளவு சிக்கல் சிரமங்கள் இருக்குது, குடும்பத்தில் இது வரைக்கும் யாருமே தொழிலே பண்ணலைன்னா அந்த தொழிலை எப்படி நான் ஒரு காம்படிஷன் என்விரான்மெண்ட்ல செய்யறது, ஃபண்டே இல்லாமல் எப்படி பிஸ்னஸ் ரன் பண்ணுறது, எப்படி அதிகமான விலை வைக்காமையும் ஒரு நல்ல நிறுவனத்தை பண்ண முடியுது, எப்படி ஃப்ரெஷர், அதாவது வேலை அனுபவம் இல்லாத மக்களை எடுத்து அவர்களுக்கு வேலை கொடுத்து அவர்களை திறமைசாலிகளாக்கி அதன் மூலம் பிஸ்னஸை விருத்தி செய்வது, இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதை பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக யோசிப்போம். அதுதான் இந்த தொடரின் முக்கிய குறிக்கோள். ஒவ்வொரு ஒரு எபிசோட்லையும் நாம் ஒவ்வொரு விஷயத்தை பற்றி பேசுவோம். என்னோட இணைஞ்சிருங்க. அந்த பயணம் அப்போ தான் முழுசாக புரியும். தொழில் என்பது பெரிய ஒரு சிக்கலான விஷயம் அல்ல. சரியாக செய்தால் அதை விட எளிதான விஷயம் எதுவுமே கிடையாது.